மகாபாரதத்துல பல விதமான கதாபாத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு கதாபாத்திரமுமே ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே சமயம் ஏதாவது ஒரு கருத்தை இந்த உலக மக்களுக்கு சொல்லக்கூடிய விதத்துல அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் தான் அபிமன்யு என்ற கதாபாத்திரம். கிட்டத்தட்ட இந்த கதாபாத்திரம் 90% மக்களோட உள்ளங்களை கவர்ந்த ஒரு கதாபாத்திரம்னு சொல்லணும். அப்படி இருக்கிற பட்சத்துல அபிமன்யுவோட மரணத்தை முன்னாடியே தெரிந்திருந்தும் கூட கிருஷ்ண பகவான் ஏன் அவருடைய மரணத்தை தடுக்கல? இது நம்ம எல்லாருடைய மனசுலயும் எழக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கும். அதுக்கான காரணங்களை தான் நாம் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அபிமன்யுவோட மரணத்தை கிருஷ்ண பகவான் தடுக்காததுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுது. அதுல முதல் காரணம் என்னன்னா, சந்திர வம்சத்தை சேர்ந்த அரசர் தான் அரசர் சாந்தனு. இவரு சத்தியவதி என்ற ஒரு மீனவ இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிப்பாரு. அப்போ சத்தியவதியோட தந்தை வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, என் பெண்ணை நான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்றால் என்னுடைய பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய மகன்கள் தான் ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையை விதிப்பாரு. இதுக்கு அரசர் சாந்தனுவும் வந்து ஒத்துக்குவாரு. ஆனா அரசர் சாந்தனுவுக்கு ஏற்கனவே திருமணமாகி பீஷ்மர் என்ற பையன் இருப்பாரு. அவருக்கு இளவரசு பட்டமும் கட்டியிருப்பாரு. இந்த நிலைமையில இப்படி ஒரு வாக்கு கொடுத்து சத்தியவதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட பிறகு அரசர் சாந்தனுக்கு வந்து ரொம்பவே குழப்பமா இருக்கும். அப்போ தந்தையோட மனவேதனையை உணர்ந்த மகனான பீஷ்மர் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நான் வந்து எந்த ஒரு நிலைமையிலும் ஹஸ்தினாபுரத்துல ஆட்சி உரிமையை கோர மாட்டேன், அதே சமயம் என்னுடைய சந்ததியினரும் ஆட்சி உரிமையை கோராம இருப்பதற்காக நான் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், நான் பிரம்மச்சரியாவே வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் தந்தைக்கு வந்து சத்தியத்தை செஞ்சு கொடுத்துருவாரு. ஆனா சத்தியவதிக்கு பிறந்த இரண்டு மகன்களும் இளம் வயதிலேயே இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்தினாபுரத்துல யாரு வந்து ஆட்சிக்கு வர்றது, வாரிசுகளே இல்லாம இருப்பாங்க. அப்பதான் அம்பிகாவிற்கு பிறந்த திருதராஷ்டர் வந்து ஹஸ்தினாபுரத்து அரியணையை ஏறுவாரு. திருதராஷ்டர் அரியணையை ஏறியதோடு சந்திர வம்சமே வந்து முடிவுக்கு வந்துடும். ஆனா சந்திர வம்சம் மீண்டும் பூமியில வரணும், சந்திர வம்சம் மீண்டும் பூமிக்கு வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து விரும்புவாரு. அதனால அவரு என்ன பண்ணுவாரு, சந்திரதேவனை போய் சந்திச்சு உங்களுடைய மகன் வந்து மறுபடியும் பூமிக்கு வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை விடுப்பாரு. கிருஷ்ண பகவானே வந்து கேட்கும்போது சந்திரதேவனால மறுக்க முடியுமா? ஆனா அதே சமயம் சந்திர பகவானுக்கு தன்னுடைய மகன் மேல ரொம்பவே அளவு கடந்த பாசம் இருக்கும். சந்திரதேவனுடைய மகன் வேற யாரும் இல்ல, அபிமன்யு தான். அதனால கிருஷ்ணருடைய வேண்டுகோளை மறுக்க முடியாத நிலைமையில அதே சமயம் தன்னுடைய மகன் மீது கொண்ட பாசத்தினாலையும் சந்திரதேவன் வந்து இதுக்கு ஒத்துக்குவாரு. ஆனா ஒரு நிபந்தனை அவர் வைப்பாரு. 16 ஆண்டுகள் மட்டுமே என் மகன் வந்து பூமியில இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையோட அவருடைய மகனை அவரு பூமிக்கு அனுப்பி வைப்பாரு. அவரு தான் அபிமன்யு. அபிமன்யு வர்ஷா என்று சொல்லக்கூடிய சந்திரதேவனுடைய மகனோட அவதாரம் தான். அப்படி இருக்கிற நிலைமையில அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் திருமணம் நடந்து அபிமன்யு வந்து பிறப்பாரு. சுபத்திரையோட வயத்துல இருக்கும் போதே அபிமன்யுக்கு அர்ஜுனன் வந்து சக்கர வியூகங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாரு இல்லையா? அப்போ சக்கர வியூகத்தை பத்தி ஒரு கதையை சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ சக்கர வியூகத்துல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய தருவாயில சொல்லும் போது சுபத்திரை வந்து ஆழ்ந்த நித்திரைக்குள்ள போயிடுவாங்க. ஆனாலும் கூட சுபத்திரையோட கருவுல இருக்கக்கூடிய அபிமன்யு இதை கேட்டுக்கிட்டே இருப்பாரு. இதை உணர்ந்த கிருஷ்ண பகவான் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அர்ஜுனனை அதை சொல்ல விடாம தடுத்துருவாரு. அவ தான் தூங்கிட்டால நம்ம வா போலாம், அவளை வந்து நம்ம தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் அர்ஜுனனை அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்திடுவாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, கிருஷ்ண பகவான் சந்திரதேவன் கிட்ட கொடுத்த வாக்கை நிறைவேற்றணும். அதே சமயம் அபிமன்யுவுக்கு சக்கரவியூகத்துல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிற யுக்தி மட்டும் தெரிஞ்சதுன்னு சொன்னா அவரை வீழ்த்தக்கூடிய வீரன் இந்த உலகத்துல இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த யுத்தமானது முடிவடையாம பல யுகங்களாக கடந்து கொண்டே இருக்கும் என்று நினைத்த காரணத்தினால கிருஷ்ண பகவான் சக்கரவியூகத்தை பற்றின அந்த எப்படி வெளியே வரணும் தெரியக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும் அபிமன்யு கேட்க விடாம பண்ணிடுவாரு. இது ஒரு காரணம் சொல்லலாம். இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்தே அர்ஜுனருக்கு கௌரவர்களை எதிர்த்து போரிடுவதில் விருப்பமே இருக்காது. ஏன் அப்படின்னா, கௌரவர்கள் அனைவருமே வந்து பாண்டவர்களோட உறவினர்கள், அதாவது அர்ஜுனரோட உறவினர்கள். அப்படி இருக்கிற சமயத்துல என்னுடைய உறவினர்களை நானே எப்படி கொல்ல முடியும், இது வந்து என்னால ஒத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப தயக்கம் காட்டுவாரு. அப்பதான் கிருஷ்ண பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஆலோசனை சொல்லுவாரு, ஒரு தத்துவத்தையும் சொல்லுவாரு. அதுதான் பகவத்கீதை என்ற நூலாக வந்து நமக்கு வெளிவந்திருக்கும் இல்லையா? அதனால அர்ஜுனன் வந்து பெயரளவிலேயே ஆரம்பத்துல இருந்து குருஷேத்திர போர்ல சண்டை போட்டிருப்பாரு. அதாவது அவங்கள வந்து தாக்காம அவங்க கொடுக்கக்கூடிய தாக்குதலுக்கு தன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மட்டுமே, பெயரளவுக்கு மட்டுமே வந்து அவர் குருஷேத்திர போர்ல வந்து போர் புரிஞ்சிருப்பாரு. அப்போ அர்ஜுனர் ஒருவர் மட்டுமே கௌரவர்கள் அத்துணை பேரையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருப்பாரு. இதை அறிந்த கிருஷ்ண பகவான் அர்ஜுனன் இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தா இந்த யுத்தம் வந்து முடிவுக்கு வராது, அதனால அர்ஜுனனுடைய வெறியை இன்னும் அதிகமாக்கணும் அப்படின்னு நினைச்சும் கூட அபிமன்யு இறப்பதை தடுக்காம விட்டுருவாரு. அப்போ தன்னுடைய ஆசை மகன் போரில் கொல்லப்பட்டான் என்ற செய்தியை அறிந்த அர்ஜுனன் அதற்கு பிறகுதான் வெறி பிடித்தது போல சண்டை போடுவாரு. அதுக்கப்புறமா தான் கௌரவர்களை அழிச்சு இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவாரு. அப்போ அபிமன்யு தன்னுடைய 16வது வயதுலதான் போர்க்களத்துக்கு போயிருப்பாரு. அபிமன்யு இறக்கக்கூடிய அந்த இறுதி நாள்ல தான் அவருடைய மனைவியான உத்திரா வந்து கருவுற்றிருப்பாங்க. அபிமன்யுவோட இறுதி நாள்ல தான் அவருடைய மனைவியான உத்திரா கருவுற்றிருப்பாங்க. போர் தொடங்கி 18வது நாள்ல மற்ற பாண்டவர்களுடைய வாரிசுகள் எல்லாமே அஸ்வத்தாமனால கொல்லப்பட்டிருப்பாங்க. அப்போ பாண்டவர்களுக்கு வாரிசு இல்லாம போயிருக்கும். ஒரு வழியா குருஷேத்திர போர் முடிவுக்கு வந்த பிறகு பாண்டவர்கள்ல மூத்தவரான தர்மர் வந்து அரியணை ஏறி அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்து வருவாரு. அப்போ பாண்டவர்களுடைய ஆட்சி முடிந்த பிறகு வாரிசுகள் இல்லை இல்லையா? அதுக்கப்புறமா அபிமன்யுவோட வாரிசான பரிஷித் அவர் தான் அஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏற்பாரு. இவ்வாறாக சந்திர வம்சம் மீண்டும் பூமியில் நிறுவப்பட்டிருக்கும். அதனால தான் சந்திர வம்சத்தை மறுபடியும் பூமிக்கு கொண்டு வரணும்னு நினைச்சுதான் கிருஷ்ண பகவான் அபிமன்யுவோட மரணத்தை தடுக்கல என்று சொல்லப்படுகிறது.